Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வீடியோவில் பயனுள்ள சமையல் குறிப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி போட்ட சமையல் குறிப்புகளோட வீடியோவை இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீனில் பின் பண்ணி வைக்கிறேன். தேவைப்பட்டால் அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். சம்மர் சீசன் வரப்போதில் கொஞ்ச நேரத்துலேயே தயிர் புளிச்சு போயிடும். தயிர் புளிக்காமல் இருக்கணுமா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தான். தயிர் ரொம்ப நேரத்துக்கு புளிக்காமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இஞ்சி கொஞ்சோண்டு தட்டி தயிரில் போட்டிங்கன்னா தயிர் புளிக்கவே புளிக்காது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். காஞ்ச மிளகா, அதாவது வரமிளகாயை வறுக்கிறப்ப நெடி வரும். அது வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டு வறுத்தீங்கன்னா நெடி வரவே வராது. ஒரே மாதிரியாக தேங்காய் சட்னி அரைச்சி உங்களுக்கு போர் அடிச்சிருச்சா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தான். தேங்காய் சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம அரைக்கிற சட்னியில் பாதி தேங்காயும் பாதி கொத்தமல்லி கீரையும் சேர்த்து அரைச்சிங்கன்னா சட்னியோட டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உடைச்ச தேங்காவை ஃப்ரிட்ஜில் வச்சா தேங்காயோட மேல் பகுதியில் பிசு பிசுன்னு ஆயிடுதா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தான். தேங்காயை உடைச்ச உடனே கழுவிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அந்த தேங்காய்க்கு மேலே ஏற்படும்ல அந்த பிசு பிசு வராமல் இருக்கும். ரவை, மைதா இதெல்லாம் வச்சுருக்கீங்கல்ல, அந்த டப்பாவில் பூச்சி புழுக்களோட தொந்தரவு அதிகமாக இருக்கா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தான். ரவா, மைதா இருக்க டப்பாவில் பூச்சி புழுக்கள் வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சோண்டு வசம்பை தட்டி போட்டிங்கன்னா பூச்சி புழுக்கள்லாம் வரவே வராது. கரண்ட் இல்லாத நேரத்தில் நமக்கு உதவக்கூடிய ஒரு சட்னி பவுடர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சட்னி பவுடர் செய்கிறதுக்கு உடச்ச கடலை, பச்சை மிளகா, தேங்காய், உப்பு, புளி இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு பவுடராக அரைச்சி எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைப்படுற நேரத்தில் அந்த பவுடரை எடுத்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து கலக்குனிங்கன்னா சட்னி ரெடி. அதாவது கரண்ட் இல்லாத நேரத்துலையும் வெளியூருக்கு நம்ம செல்லுவோம்ல, அப்பையும் இந்த பவுடர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பித்தம் சரியாக இந்த நெல்லிக்காய் பச்சடியை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நெல்லிக்காயோட கொட்டைகளை நீக்கிட்டு பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி, உப்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு புளிப்பாக இருக்கக்கூடிய தயிரில் கலக்கி தாளித்து பச்சடி மாதிரி செஞ்சு உணவோடு சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா பித்தம் குறையும், கண் எரிச்சல், உடல் சூடெல்லாம் சரியாகி உடல் குளிர்ச்சி பெறும்.
அரிசி கழுவுன தண்ணியை இனிமேல் கீழே ஊற்றிடாதீங்க. இப்படி பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ஹெல்த்தியாக இருக்கலாம். அரிசியை ரெண்டாவது முறையாக களையிறப்ப கிடைக்குதுல அந்த தண்ணியில் vitamin B six, vitamin B டுவெல்லாம் இருக்குது. இந்த தண்ணியை காய்கறியை வேக வைக்கிறதுக்கோ அப்படி இல்லைன்னா சமையல் செய்கிறதுக்கோ பயன்படுத்துகிறப்ப சத்துக்கள் முழுமையாக நமக்கு கிடைக்கும். உங்கள் தோசைக்கல்ல தோசை ஊற்றுறப்ப தோசை தோசைக்கல்லோட ஒட்டிக்கிட்டு வராமல் இருக்கா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தான். தோசை சுடுறப்ப தோசைக்கல்ல மாவு ஒட்டிட்டு தோசை வராமல் இருந்துச்சுன்னா அதுக்கு கொஞ்சோண்டு புளியை ஒரு துணியில் கட்டி அதை எண்ணெயில் தொட்டு கல்லில் தேய்ச்சிட்டு தோசை சுட்டிங்கன்னா தோசை மொறுமொறுன்னு சூப்பராக வரும். இந்த வீடியோவில் பயனுள்ள சமையல் குறிப்புகள் தான் பார்த்தோம். இந்த வீடியோவோட ப்ரீவியஸ் வீடியோவை எண்டு ஸ்க்ரீனில் வைக்கிறேன். டைம் இருந்தால் அதையும் போய் நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.